Praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு மனதோடு 2020 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை காலையில் நம்முடைய தேவனை ஆராதிக்கவும், சர்வ வல்லமுள்ள நம்முடைய தேவனை துதிக்கவும் மகிமைப்படுத்தவும் பரலோகத்தின் தகப்பன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நன்றி உள்ள இருதயத்தோடு நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி தேவனை துதிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். கடந்த பகல் முழுவதும் நம்மை தேவன் பாதுகாத்து நடத்தினார். அதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஒன்றாய் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கடந்த ராத்திரி நல்ல தூக்கத்தை கொடுத்தார். அதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கே ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த நாளிலே நம்மை காண செய்த தேவனுக்காய் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். அவருடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த பகலிலே நம்மை வெற்றியோடு நடத்துகிற நம்முடைய தேவனுக்கு கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பகலிலே நீர் எங்களை வெற்றியோடு நடத்தி கொண்டு போகிற உம்முடைய கிருபையை நினைத்து உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த வருடம் முழுவதுமாய் எங்களை அற்புதமாய் பாதுகாத்தீரே அப்பா. உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்பா, உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஒரு மனதோடு உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் ஒரு மனதோடு உம்மை துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் சர்வ வல்லமுள்ள தேவன், நீர் சர்வ வல்லவர், உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. 147வது சங்கீதம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது. மூன்றாவது வசனம், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். ஆமென். நம்முடைய தேவன், நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவராயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. கர்த்தர் சாந்த குணமுள்ளவரை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தரை துதித்து துதியுடன் பாடி கொண்டாடுங்கள். நம்முடைய தேவனை சுரமண்டலத்தோடு கீர்த்தனம் பண்ணுங்கள். கர்த்தரை துதித்து பாடி கொண்டாடுங்கள். நம்முடைய தேவனை என்ன செய்ய வேண்டும்? சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ண வேண்டும். ஆமேன். அவர் மிருகங்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். ஆமேன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகான ஒரு சங்கீதம். ஆமேன். நீங்கள் தனிமையாக இருக்கும்போது இதை தியானிங்க. அதற்காக உங்களுக்கு அவர் தயாராக உங்களை தகுதிப்படுத்தட்டும். நாம் ஜெபிக்க போகிறோம் இந்த 30வது நாளில். ஆமேன். அதாவது 2020 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி நம்முடைய உபவாச ஜெபத்தின் ஆமேன் 20வது நாளில் நாம் ஒரு மனதோடு தேவனை ஆராதிக்க போகிறோம். ஒரு மனதோடு தேவனை துதி நன்றி செலுத்த போகிறோம். தேவன் நம்மை நடத்தினதை நினைக்க போகிறோம். அதனால எல்லாரும் சந்தோஷமாய் ஆமென் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம், ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி காலையில் அப்பா உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். நாங்கள் ஒரு மனதோடு உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த உபவாச ஜெபத்தின் 20வது நாளில் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். அப்பா, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு துதிகளை செலுத்துகிறோம், உமக்கு மகிமையை செலுத்துகிறோம். கடந்த பகலிலும் ராத்திரும் அப்பா எங்களை பாதுகாத்து நடத்தின கிருபைக்கா ஸ்தோத்திரம். இந்த நாளை காண செய்த கிருபைக்கா ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்களை வெற்றியை நடத்தி கொண்டு போகிற கிருபைக்கா ஸ்தோத்திரம். கடந்து போன இந்த ஒரு வருடத்தை கர்த்தாவே நீர் எங்களை அற்புதமாக நடத்தினீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீண்டுமாய் ஒரு முறை நன்றி செலுத்துகிறோம், ஆராதனையை செலுத்துகிறோம். உம்மை போல வேற ஒரு தேவன் இல்லை அப்பா. அப்பா, நீர் எங்கள் மீது வைத்த இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்கள் மீது வைத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த காலையில இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரும் இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய வேலை செய்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. இன்றைக்கு இந்த பகலில் ஆமென் மிகவும் சந்தோஷம் உள்ள சமாதானம் உள்ள ஒரு பகலாய் மாற்றி கொடுக்கணுமே, ஒரு நிம்மதி உள்ள பகலாய் மாற்றி கொடுக்கணுமே. உம்முடைய சிறகின் கீழே அவருடைய மூடி மறைத்துக் கொள்ள வேண்டுமே. ஆமென். நீர் மறைத்துக் கொள்ள உண்மை உள்ளவராக இருக்கிற அதற்காக நன்றி கர்த்தாவே அப்பா. ஆமென். ஸ்தோத்திரம். நீங்களை பாதுகாத்து பராமரித்து நடத்துகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி கர்த்தாவே அப்பா, ஸ்தோத்திரம். இந்த காலையில் உம்மை ஆராதிக்கிறோம், இந்த நாளில் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. நீர் பெரியவர். ஆமென். ஸ்தோத்திரம். விசேஷமாய் வியாதியா இருக்கிறவர்கள் இந்த நாளிலே சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வியாதியின் கட்டுகள் இயேசு நாமத்தில் அறுக்கப்படட்டும். ஆமென். கொரோனா பாசிட்டிவ் கஷ்டப்படுவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விரக்தி அடைந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். பரிபூர்ண சுகத்தை பெற்று அவர்கள் சீக்கிரத்தில் விடுதலை சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஆமென். மைக்ரேன் ஹெட்டேக்கினால் கஷ்டப்படுவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆமென். வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் சிலருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்து நாமத்தில். ஆமென். அந்த வியாதியின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு போகட்டும். பரிபூர்ண சுகம் இயேசு நாமத்தில் அவருக்கு கிடைக்கட்டும். சயாட்டிக் நர்வால் கஷ்டப்படுவர்களுக்கு ஜெபிக்கிறோம். ஆமென். காலின் பின்னாடி, முதுகுக்கு பின்னாடி கீழே இருந்து, இடுப்புக்கு கீழே இருந்து கால் வரை ஆமென் வலி இறங்கி வருகிற அந்த வலியால் கஷ்டப்படுவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆமென். இன்டர்னல் ஆர்கன்ஸ், ஆமென், உள்ளுறுப்புகள் இயேசு நாமத்தில் பர்ஃபெக்டாக வேலை செய்யட்டும். ஆமென். எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸ் உள்ளுறுப்புகள் பர்ஃபெக்டாக வேலை செய்யட்டும் அப்பா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் மீது கர்த்தாவே உம்முடைய கிருபை இறங்கி வந்ததுக்காக ஸ்தோத்திரம். நீர் அதிசயமானவர் அப்பா. நீர் சுகம் தருகிற ராஃபா, அதுக்காக ஸ்தோத்திரம். வேலையில் கஷ்டப்படுகிறவர்கள், பண கஷ்டத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரையும் கர்த்தாவே சரியான நேரத்தில் நீர் அதை விடுதலை கொடுத்து அவர்களுக்கு மாற்றி கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய காரியங்களை உம்முடைய கரத்தில் தருகிறோம். அவருடைய எதிர்காலத்தை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். உம்முடைய நாம மகிமைக்கு அவளை மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அந்த நாளில் ஒரு முறை கூட இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய சமாதானத்தினாலும் உம்முடைய நிம்மதினாலும் அவருடைய நிறைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இன்றைக்கு உபவாச ஜெபத்தின் 20வது நாளை அப்பா ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆமென். உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்கட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளே, இந்த உபவாச ஜெபத்தின் கடைசி நாட்களிலே நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் வாசிக்க வேண்டிய வேத பாடங்கள் யோவான் 13வது அதிகாரத்திலிருந்து 16வது அதிகாரம் வரை, அப்போஸ்தலர் 26வது அதிகாரம், 1 பேதுரு 1-5 வரை, 2 பேதுரு 1-3 வரை, வெளிப்பாடு 1-21வது அதிகாரம். நிச்சயமாக நீங்கள் வாசிக்க வேண்டும். பெண்டிங் இருந்தால் அதையும் வாசித்து முடித்து விடுங்கள். ஆமென். இன்று ராத்திரி நீங்கள் அதை முடித்துவிட்டு படுத்து தூங்க போக வேண்டும். நேற்று ஜூம் மீட்டிங்கில் கடந்து வந்த எல்லாருக்கும் இயேசு நாமத்தில் நன்றி செலுத்துகிறேன். இன்று ராத்திரி ஆமேன் தேவன் அனுமதித்தால் இந்தியன் டைம் 9:30க்கு ஆமேன் மீட்டிங்கை தொடங்கும். நீங்கள் ஜெபித்து விட்டு அதில் பங்கு பெற வேண்டும். புது வருஷத்தில் நம்ம கடந்து போவதற்கு முன்பு புது பலனை பெற்றவர்களாய், புது வல்லமையை பெற்றுக்கொண்டவர்களாய், ஆமென், இந்த இயேசு அவருடைய பிரசன்னத்தை அனுபவித்தவர்களாய் புது வருஷத்தில் நாம் கடந்து போக தேவன் நம்மை தகுதிப்படுத்தட்டும். அதற்காக நாம் ஜெபிப்போம், பங்கு பெறுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். அடுத்து உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய அவர் அடுத்து வந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நேற்று முந்தினேற்றும் நாம் சிந்தித்தது என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த உபகாரம் ஒன்றை மறவாது என்று நாம் சிந்தித்தோம். முந்தினேற்று நாம் பார்த்தோம், தேவனிடத்தில் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், முழு வருடமாக நம்மை பாதுகாத்ததுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்தோம். நேற்று தேவனிடத்தில் நன்றி உள்ளவர்களாக இருப்பது போல நமக்கு உதவி செய்த ஆமேன் உதவி செய்ய உபயோகித்தவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். அநேகர் அங்கும் இங்கும் நன்றி சொன்னீர்கள், அதற்காக நன்றி. ஆமேன். அது கூட நாம் சொன்னோம், ஒரு சாரி சொல்ல வேண்டும். யாரையாலும் வேதனைப்படுத்தியிருந்தால், துக்கப்படுத்தியிருந்தால் அவளுக்கும் நாம் ஒரு பேச்சிலோ ஏதாவது விதத்தில் அவளுக்கு துக்கப்படுத்தினால் சாரி சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். அது சொன்னவர்களுக்காக நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இது ஒன்றும் ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்ல, இருதயம் பூர்வமாய் மன முழு உள்ளத்தோடு அதை செய்தால் மட்டுமே அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். முழு இருதயத்தோடு நீங்கள் அதை செய்ததற்காக கர்த்தரில் நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் தேவ ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேத பாடம் 146வது சங்கீதம் 3-4 வசனங்கள். 146 3-4 வசனங்கள். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரரையும் நம்பாதீங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். தேவன் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார், பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரரையும் நீங்கள் நம்பாதீங்கள் என்று சொல்லுகிறார். நம்பாதீங்கள் என்று சொல்லுகிறார். ஆமென்.
தேவ பிள்ளைகளாகிய என்னையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கடந்த ஒரு வருடமாய் தேவன் இந்த ஒரு வருடம் நம்மளை விட்டு போகும்போது நாம் எங்கேயாலும் தேவனுக்கு மீது நம்பிக்கை வைக்காமல், தேவன் மீது நம்பிக்கை வைத்திருந்தால், தேவன் மீது நம்பிக்கை வைக்காமல் தேவனுடைய உதவியை தேடி மனுஷனுடைய உதவியை தேடி போயிருந்தால் இந்த நாளிலே நாம் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். காரணம், நம்முடைய தேவன் மிகவும் வெறுக்கிற ஒரு காரியம், ஆமேன், நாம் தேவன் மீது நம்பிக்கை வைக்காமல் மனுஷன் மீது நம்பிக்கை வைப்பது. நாம் தேவன் மீது நம்பிக்கை வைக்காமல் மனுஷன் மீது நம்பிக்கை வைத்தால் அதை தேவன் மிகவும் வெறுக்கிறவராக இருக்கிறார். ஆமீன். அநேகர் தன்னுடைய வாழ்க்கையில, ஆமீன், தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறி போக வேண்டும் என்றால் தேவனை நம்பிக்கை வைக்காமல் அதிகமாய் மனுஷன் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஒன்று சுய புத்தியிலும் சுய பலத்திலும், அதுபோல நம்முடைய கரத்தில் இருக்கிற பணத்தை கொண்டும் சுற்றுப்புறத்தில் இருக்கிற ஜனங்களை கொண்டு நம்பிக்கை வைத்து முன்னேறுகிற அநேகர் இருக்கிறார்கள். ஒரு எல்லை வரை, அதாவது ஒரு வரம்பு வரை அவர்கள் ஜெயிக்க முடியும். ஆனால் ஆமேன், அந்த எல்லைக்கு அப்புறமா அந்த வரம்புக்கு மீறி ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அது ஒரு எல்லைக்கு மீறி நாம் கடந்து போக வேண்டும் என்றால், ஒரு வரம்புக்கு மீறி நாம் நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் தேவன் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் மனுஷன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது. மனுஷன் மீது நம்பிக்கை வைத்தால் எல்லாவற்றுக்கும் ஒரு வரம்பு இருக்கிறது. ஆனால் தேவன் மீது நம்பிக்கை வைத்தால் ஒன்றுக்கும் ஒரு வரம்பு கிடையாது. அதனால் 2020 நாம் மனுஷன் மீது எங்கேயாவது நம்பிக்கை வைத்திருந்தால் பிரியமானவர்களே, நாம் தோற்று போக வேண்டி வரும். ஆமீன். இல்லை என்றால் ஜெயத்திற்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கிறது. 2020க்கு நாம் டாட்டா சொல்லும் போது ஆமீன் ஒன்று தீர்மானிக்க வேண்டும். ஆமீன், நான் ஒரு நாளும் மனுஷன் மீது நம்பிக்கை வைத்து 2021 போக மாட்டேன் என்று தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆமீன், நான் என் தேவன் மீது நம்பிக்கை வைப்பேன். ஆமீன், சபையோட வளர்ச்சியாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், ஆமீன், ஊழியத்திற்கான வழிகள் திறந்து கொடுப்பதாக இருக்கட்டும், ஆமீன், ஸ்தோத்திரம். மற்ற அநேக காரிய அனுதின வாழ்க்கையில் எந்த தேவைகளாக இருந்தாலும் ஆமீன், நான் மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்க மாட்டேன், மாறாக என் தேவன் மீது மட்டும் நான் நம்பிக்கை வைப்பேன் என்று ஆமேன் ஒரு தீர்மானம் நாம் எடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி நாம் தீர்மானம் எடுக்கும்போது பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை வேற ஒரு அனுபவத்தில் கடந்து போகிறதா இருக்கும். ஆமேன். நாம் சுயமாய் வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சித்த காரியத்தில் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வரம்புக்கு மீறி நமக்கு ஜெயிக்க முடியாது. ஆனால் தேவனில் நாம் நம்பிக்கை வைக்கும்போது தேவன் தான் என்னுடைய உதவி செய்கிறார் என்று நாம் அறிக்கை செய்யும்போது அந்த தேவனுடைய உதவியின் காய் அவருடைய முகத்தை நான் நோக்கி பார்க்க தொடங்கின போது பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு அசாதாரணமான மாற்றங்கள் வரும், வித்தியாசம் வரும். இந்த நாளில சங்கீதத்தில் நாம் வாசித்தது போல, நான் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானமும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் எனக்கு உதவி வரும் என்று சொன்னது போல உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆமீன், உங்களுடைய ஆசீர்வாதத்தின் உதவியாக இருக்கட்டும், பிள்ளையுடைய தேவைகளுடைய உதவியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய தேவன் போதுமானவராக இருக்கிறார். ஆமீன். தேவனுடைய ஆமீன் பொக்கிஷத்தில் ஒன்றுக்கும் குறைவு கிடையாது. அவருடைய கரம் குறுகி போகவில்லை. நம்முடைய சிந்தைகள் அல்ல தேவனுடைய சிந்தை, நம்முடைய ஆமீன் பிளானுகள் அல்ல நம்முடைய பிளானுகள் மனுஷ சிந்தையில் ஒரு பிளானுகள். அது 146 நாம் பார்க்கிறோம். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். நமக்கு ஒரு மனுஷன் மீது நம்பிக்கை வைத்தால் அவர் நமக்கு உதவி செய்வேன் என்று சொல்லியிருந்தால் அல்ல உதவி செய்திருந்தால், ஆமென், அந்த மனுஷன் ஆமென் தன்னுடைய ஆவி பிரியும் போது அவன் மண்ணுக்கு திரும்பும் போது அவனுடைய உதவியை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நித்தியமாக இருக்கிற நம்முடைய தேவன் நம் இன்றைக்கு ஒரு உதவியை கேட்டால் அதை நிறைவேற்றி கொடுக்க வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், நட்சத்திரத்தை பெயர் சொல்லி ஆமீன் அழைக்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அதனால 2020 மனுஷன் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் தோற்று போயிருந்தால், ஆமீன், மனுஷன் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் சாரி என்று தேவனிடத்தில் சொல்லுங்க. அது தேவனுக்கு விருப்பமில்லை. எரேமியாவில் நாம் வாசிக்கிறோம், மனுஷன் மீது நம்பிக்கை வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன், சுய பலத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன், ஆனால் தேவன் மீது நம்பிக்கை வைத்தவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று. ஆமீன். 2020 கடந்து போகும்போது, நாம் புது வருடத்தில் கடந்து போகும்போது ஒன்று தீர்மானிங்க, இனி நான் மனுஷனில் நம்பிக்கை வைக்க மாட்டேன், நான் நம்பிக்கை வைப்பது என் தேவனில் மட்டுமே. ஆமேன் என்று தீர்மானம் எடுங்க. சங்கீதம் 46 நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். ஆமேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறார். தேவன் நமக்கு பலனா இருக்கும்போது, நமக்கு அடைக்கலமா இருக்கும்போது, நம்முடைய மறைவிடமா இருக்கும்போது, ஆமே ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஒரு தீர்மானத்தை எடுங்க. சங்கீதம் சொல்வது போல, ஆமேன், என்னுடைய உதவி எனக்கு எந்த தேவையா இருந்தாலும், whatever it maybe, எதுவெல்லாம் என்னுடைய முன்பாக கடந்து வந்தாலும், நான் அவருடைய முகத்தை அல்லாமல், என் தேவனுடைய முகத்தை அல்லாமல் நான் வேறு யாருடைய முகத்தை பார்க்க மாட்டேன். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தால் வெட்கப்பட்டு போனதில்லை, அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தால் வெட்கப்பட்டு போனதில்லை. பாருங்க, நம்முடைய ஆசீர்வதிக்கப்பட்ட தேவன் ஆமென் இந்த பூமியில 33 வருஷம் வாழ்ந்த போது அவருடைய ஊழியத்தை யாரும் செய்யாத ஊழியம், யாரும் பார்க்காத ஒரு ஊழியம், ஆமென், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஊழியத்தை ஒரு மனுஷனிடம் உதவி செய்யாமல், ஒரு மனுஷனுடைய நம்பிக்கை வைக்காமல், தன்னை அனுப்பின தேவன் மீது நம்பிக்கை வைத்து அவர் வேலையை அவர் பூர்த்தி செய்தார். சகோதரா சகோதரி, பெற்றோர்களே, பிரியமானவர்களே, உங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலை, அங்கு உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்களுடைய ஆவிக்குரிய ஊழியமாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், மனுஷன் மீது நம்பிக்கை வைக்காதீங்க, தேவன் மீது நம்பிக்கை வைங்க. அப்படி வைத்தால் என்றைக்கும் நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஒரு சூப்பர் நேச்சுரல் விக்டரி, சாதாரண ஒரு வெற்றி அல்ல, சாதாரண ஒரு வெற்றி அல்ல, சூப்பர் நேச்சுரல் விக்டரி. ஆமென், நம்ம தேவன் நமக்கு கொடுப்பார். அதனால் இந்த பகலில் தேவன் மீது தேவனிடத்தில் ஒரு மன்னிப்பை கேளுங்க. அப்பா, நான் சுயமாய் ஆமென் என்று சுயத்தில் நான் முயற்சித்தேன், மன்னிங்க, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒப்பு கொடுங்க. 2021 எனக்கு நீர் தானமாய் கொடுத்தால் அந்த வருடம் உம்முடைய வருடமாய் மாறட்டும். நீர் எனக்கு உதவி செய்கிறவரா, நீர் என்னுடைய உறைவிடமாய், நீர் என்னுடைய கோட்டையா, ஆமென், நீர் எனக்கு மாற வேண்டும் ஆமென் என்று சொல்லுங்க. ஒரு மனுஷனுடைய நம்பிக்கையிலும் நான், ஒரு மனுஷன் மீதும் நான் நம்பிக்கை வைக்காமல் உம் மீது நம்பிக்கை வைப்பேன் என்று சொல்லுவோம். We are shining, we are shining, we are shining by the power of Holy Spirit. God bless you, God bless you, God bless you. Amen.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். ஈவினிங் மீட்டிங்கில் பங்கு பெற மறக்காதீங்க. அதுபோல ஒன்று சொல்லுகிறேன். ஆமென். நாம் சிந்திக்கலாம், எப்படி நான் தேவன் மீது நம்பிக்கை வைப்பேன் என்று. ஒரு விஷயம் வரும்போது நாம் முதலாவது ஜெபிக்க வேண்டும். அவருடைய முகத்தை நோக்க பார்க்க வேண்டும். நாம் காத்திருக்க வேண்டும். அவர் வழிகளை திறந்து கொடுப்பார். God bless you. Amen.